அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் வணக்கம் எல்லாருக்குமே இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 5ஆம் மாதம் 28ஆம் தேதி இன்றைக்கி காலையில் 1:30, 1:30 மணி ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எனக்கு 28வது பிறந்த நாள் இன்றைக்கி ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இன்றைக்கி வாங்கிட்டு வந்த கேக்கை கூட இன்றைக்கி கட் பண்ணல. ஒரு சில இன்சிடென்ட்ஸுங்க, ஒரு சில பர்சன்ஸு வந்துட்டு கொஞ்சம் சர்வ் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனாக போகிறதுனால ரொம்ப டிலே ஆகிடுச்சு. இப்போ தான் ஏர்போர்ட்லேருந்து நாங்கள் வீட்டை போயிட்டுருக்கிறேன். இது என்னென்னு சொன்னால், இந்த மெசேஜை கண்டிப்பாக எல்லாருமே ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இந்த இதில் வந்துட்டு நான் நம்பர் போட மாட்டேன். என்னென்னு சொன்னால், நான் என்னுடைய பிறந்த நாளை முன்னிட்டு 1ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா 50 பேருக்கு சாப்பாடு அரேஞ்ச், அதாவது இன்றைக்கி சாப்பாடு அரேஞ்ச் பண்ண பிளான் இருந்தோம். ஆனால் இன்றைக்கி பண்ண முடியாத ஒரு தவிர்க்க முடியாத காரணங்களால் அது வந்துட்டு போஸ்ட்போன் ஆகிடுச்சு. 1ஆம் தேதி 50 பேராக இருந்தது. இப்போ 100 பேருக்குரிய சாப்பாடு நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். யாராவது அஜ்மானுக்குள்ளே இருக்கக்கூடிய இந்தியர்களோ இலங்கையர்களோ யாராவது சாப்பாடுக்கு கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் டைரெக்டாக வந்துடுங்க. லஞ்ச் தான் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு அந்த சாப்பாடுக்கு உங்களுக்கு வர முடியாது அப்படின்னு சொன்னால், லொக்கேஷன் வரக்கூடிய பர்சன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா லொக்கேஷன் அல்லிஷா சேரிட்டி பக்கத்தில், அஜ்மானில் வந்து லுலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த இதுக்கு வந்துருங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் பங்காளி மார்க்கெட் பக்கத்தில் வந்தாலும் உங்களுக்கு ஓகே ஃபைன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அஜ்மானுக்குள்ளே எந்த ஏரியாக்குள்ளே இருந்தாலும் சரி, அஜ்மான் சார்ஜா இந்த ஏரியாக்குள்ளே எங்கே இருந்தாலுமே சரி, கண்டிப்பாக வந்துட்டு அத்தனை பேருமே எனக்கு ஸ்ரீலங்கா நம்பருக்கு உங்களுக்கு பழைய நம்பர் என்னோட நம்பர் தெரிஞ்சிருக்கும். உண்மையிலே ரொம்ப கஷ்டப்படுற பிள்ளை. ஏன்னா இது பெரிய விஷயம் கிடையாது. இருந்தாலும் ஒரு நேரம் சாப்பாடு அது அந்த பிள்ளைகளுக்கு கிடைக்கும் போது ஆரோக்கியமாக அந்த சாப்பாடு, அதே மாதிரி ஒரு வீட்டில் சாப்பிடக்கூடிய மாதிரியான சாப்பாடு, அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று அந்த பிள்ளைகளுக்கு கொடுக்கும். அப்போ அது நம்ம எவ்வளோ தான் அந்த காசை கொண்டு போயிட்டு கடையில் வாங்கி கொண்டு போய் கொடுக்குறது எனக்கு மேலே அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை. அதனால நானே என் கையால் சமைச்சு அத்தனை பேருக்கு சாப்பாடு கையில் கொண்டு போய் கொடுக்கணும்னு நான் நினைக்கிறேன். தயவு செய்து இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் மோத்தலாக காத்திருந்தால் சந்திப்போம். நன்றி all of you and love you so much. Bye. ஏன்னா நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. உண்மையில விஷ் பண்ண அத்தனை பேருக்குமே ரொம்ப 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 நன்றி.